கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிராம ஊராட்சிகளை பேரூராட்சியுடன் இணைக்கும் முயற்சியை அரசு கைவிடக் கோரி திருவட்டார் ஊராட்சி அலுவலகம் முன்பு ஆயிரக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஊராட்சிகளை பேரூராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருவட்டார் ஊராட்சி அலுவலகம் முன்பு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஊராட்சிகளுடன் பேரூராட்சிகளை இணைப்பதற்கான முடிவை கைவிடக் கோரியும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் திருவட்டார் ஊராட்சி அலுவலகத்திற்கு முன்பு அந்த அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவட்டார் ஊராட்சி அலுவலகம் முன்பு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 10 ஊராட்சி கிராமங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் திருவட்டார் ஊராட்சி அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் காத்திருக்கிறார். ரமேஷ்குமார், பொதுமக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய பொதுமக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்க? பேரூராட்சி ஊராட்சியுடன் இணைப்பதற்கு என்ன சொல்றாங்க?
சரவணன், கன்னியாகுமரி மாவட்டத்தில் 95 கிராம ஊராட்சிகளும் அதே போன்று 51 பேரூராட்சிகள் செயல்பட்டு வருகின்றன. இதில் 10 ஊராட்சிகளை பேரூராட்சிகளாக தரம் உயர்த்தவும், அதே போன்று 25 ஊராட்சிகளை அருகில் உள்ள பேரூராட்சிகளோடு இணைக்கவும் தமிழக அரசு தற்பொழுது ஒரு முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. இதற்காக ஒரு கருத்துரு என்பது மாவட்ட நிர்வாகத்திடம் கேட்டிருக்கும் இந்த நிலையில் இதற்கு பல ஊராட்சிகள் கடும் எதிர்ப்பு என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதே போன்று எதிர்க்கட்சிகளான அதிமுக, பாஜகவும் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த திட்டத்தை கைவிட கேட்டும் பல ஊராட்சிகளில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு தொடர்ச்சியாக வருகின்றன. இந்த நிலையில் ஊராட்சியை பேரூராட்சியை உடன் இணைக்கும் திட்டத்தை அமுல்படுத்தினால் வறுமை நிலையில் இருக்கும் தங்களுக்கு ஒரே வருவாய் வாய்ப்பாக உள்ள 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் பறிபோகும் எனவும், அதே போன்று வரிகள் உயர்வும் எனவும் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருக்கும் மக்கள் ஒரு குற்றச்சாட்டை வைத்து இவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக திருவட்டார் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட 10 ஊராட்சிகளை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள், அதே போன்று அந்த ஊராட்சிகள் குறிப்பாக அயக்கோடு, கரட்டாத்துறை, சிறுகோல், கண்ணனூர், குமரன்குடி, சுருளோடு, பேச்சிப்பாறை என 10 ஊராட்சிகளை சேர்ந்த அந்த கிராம பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் 4 மணி நேரமாக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் இங்கு அலுவலர்கள் உள்ளே செல்ல முடியாத நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த முற்றுகை போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் உடனே இந்த திட்டத்தை அரசு கைவிட வேண்டும், இல்லை என்றால் மேலும் பல கட்ட போராட்டங்கள் நடத்த இருப்பதாக தமிழக அரசுக்கும் சரிதான், அதே போன்று மாவட்ட நிர்வாகத்துக்கும் எதிராக கோஷங்களை எழுப்பி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உறுப்பினர்களும் பாலம் ஊராட்சி மன்ற தலைவரும் உங்கள்.